என் உயிர் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். வன்னியர் சங்க மாநாடு நடத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர அவசரமாக 2 நாட்களுக்கு முன்பு ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் கீழ்நெமிலி ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னுரங்கம் தான் வந்துட்டு இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்றார். இந்த வழக்கு மீதான விசாரணை வந்துட்டு இன்று 8/5/2025 இன்று வந்துட்டு அது நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் வந்துட்டு இந்த மாநாடு நடத்துவதற்கு ஏற்கனவே தமிழக அரசும் காவல்துறையும் அனுமதி வழங்கி இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே தயாராகி கொண்டு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில இந்த மாநாட்டுக்கு தடை விதிக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சிடுச்சு. இப்ப நம்ம இந்த விவகாரத்துல அதிகமா நம்ம உள்ள போக வேண்டிய தேவை இல்லை. ஏன்னா காலம் காலமாக வன்னியர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் நடத்துகின்ற ஒவ்வொரு மாநாட்டிற்கும் இப்படிப்பட்ட இடையூறுகளை ஆளுகின்ற அதிகார வர்க்கங்கள் தொடர்ந்து செய்வது வழக்கம். ஏன்னா வன்னியர்கள் ஒன்றாக இணைந்து விடக்கூடாது என்பதில் எந்த அளவிற்கு இந்த திராவிட கட்சிகள் உறுதியாக நிற்கிறது என்பதை இந்த மாநாடு நடத்தப்படுவது யாரோ ஒருவரின் நலனுக்காக அல்ல. இந்த மாநாடு நடத்தப்படுவதின் நோக்கம் யாரோ ஒருவரின் நலனுக்காக அல்ல. தமிழ்நாட்டில் உள்ள பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூக நீதி கிடைக்காமல் தவிக்கின்ற ஒவ்வொரு சமூகமும் உரிமை பெற வேண்டும் என்று, அவர்களுக்கு இழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அநீதிகளை மீட்டு கொடுக்க வேண்டும் என்று, விடுதலை இந்தியாவில் 75 ஆண்டுகள் முடிந்த பிறகும் இன்னும் அதிகாரமற்று உரிமையற்று கிடக்கின்ற மக்களின் உரிமையை மீட்டு கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து ஒரு இயக்கம், ஒரு கட்சி, ஒரு தலைவர் போராடுகிறார் அப்படின்னா அது வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயாவின் வழித்தோன்றலாக இன்று மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சமூக நீதியின் பால் மிகப்பெரிய ஒரு அக்கறை கொண்டு யாருமே முன்னெடுக்காத செயல்பாடுகளை தமிழ்நாட்டு மண்ணில் களத்தில் முன்னெடுத்து வருகிறார். ஆனால் இப்படிப்பட்ட மக்களுக்கான உரிமை மீட்பு பிரச்சனைகளில் யாரெல்லாம் இடையூறு செய்கிறார்கள் என்பதை தமிழ்நாட்டில் உள்ள சாமானிய மக்கள் தான் சிந்திக்கணும். நேற்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு காணொலி வெளியிடுறார். ஒரு நிமிட காணொலி. என்ன வெளியிடுறார் அந்த காணொலியில் அப்படின்னா, மாநாட்டுக்கு வருகிறவர்கள் ECR Pondicherry சாலையை வந்துட்டு பயன்படுத்தாதீங்க, ஏன்னா காவல்துறை நமக்கு அதில் அனுமதி கொடுக்கல, அதனால மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாத பட்சத்தில் நமக்கு காவல்துறை வழங்கி இருக்கின்ற நெறிமுறைகளை சரியாக கடைபிடித்து அதன்படி நீங்கள் மாநாட்டிற்கு வர வேண்டும் அப்படின்னு அந்த மாநாட்டிற்கு வருகின்ற மக்களுக்கும், அதே போன்று இந்த மாநாட்டின் மூலமாக சாமானிய பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படக்கூடாது. அப்படி சிறு இடையூறுகள் இருந்தாலும் அதற்காக நான் வருந்துகிறேன் அப்படின்னும் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் காணொலியில பதிவிட்டு இருந்தார். ஆனால் இதற்கு இந்த காணொலிக்கு மறுப்பு தெரிவித்து இந்த காணொலி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று மக்களுக்கு ஒரு அறிவுரையை வழங்கி ஒரு காணொலியை மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டால் அந்த காணொலியை வெளியிட்டது குற்றமா, அதற்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம்போக்கு ஒரு பதிவை போடுறான் அவனுடைய சமூக வலைதள பக்கத்துல. அவனை என்ன பண்ணுவீங்க? அப்போ தமிழ்நாட்டில் வன்னியர்கள் மீது எவ்வளவு வன்மம் இருக்கிறது அப்படிங்கிறத வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும். நான் வந்துட்டு இந்த காணொலி மூலமாக சாமானிய மக்களுக்கு என்ன சொல்ல வர்றேன் அப்படின்றத புரிஞ்சுக்கிங்க. தனிப்பட்ட முறையில் எனக்கும் யாரும் எதிரிகள் கிடையாது, நானும் யாருக்கும் எதிரி அல்ல. இங்கே எல்லோருமே ஒன்றுபட்ட மக்களாக ஒரு குடையின் கீழ் தான் நம்ம வாழறோம். தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு, தமிழர் கலாச்சாரம் என்ற ஒற்றை குடையின் கீழ் தான் நம்ம எல்லாருமே வாழறோம். நம்முடைய தாய் எல்லோருக்குமே தமிழ் மட்டும்தான் இங்க. ஆனா நமக்குள்ள இருக்கின்ற ஒற்றுமையை பிரித்து எங்கிருந்தோ வந்தவர்களெல்லாம் நம்மை பிரித்து நம்மில் குளிர்காய்கின்ற வேலையை எவ்வளவு கச்சிதமாக நம்மை பயன்படுத்தி செய்கிறார்கள் என்பதை உங்களுக்கு நான் சொல்றேன். நீங்க புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு நன்மை, எதிர்கால தலைமுறைகளுக்கு நன்மை. இல்லைன்னா நீங்க கடந்து போக போறீங்க, நானும் இதை கடந்து போக போறேன், அவ்வளவுதான். மருத்துவர் ஐயா என்ற இந்த மனிதர் வந்துட்டு இப்படிப்பட்ட மாநாடுகளையும் இவ்வளவு பெரிய எழுச்சி மிக்க விழிப்புணர்வுகளையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு செய்யறது அவருடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக அல்ல. தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெரும்பான்மை சமூகம் மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. விடுதலை பெற்ற 75 ஆண்டு காலத்தில் கூட அதை இன்னும் நிவர்த்தி செய்ய முடியவில்லை, அதற்கு இன்னும் முடிவு கண்டறியப்படவில்லை என்றால் இங்கு என்ன ஆட்சி முறை இருக்கிறது, இங்கு என்ன சமூக நீதி வழங்கப்பட்டு இருக்கிறது, இங்கே என்ன சமத்துவம் இருக்கிறது என்பதையெல்லாம் கேள்வியாகத்தான் முன்வைக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். அதைத்தான் திரு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தொடர்ந்து குரலெழுப்பி வருகிறார். ஆனால் ஆட்சியாளர்கள் அதற்கு செவி சாய்த்ததாக எங்கேயாவது உண்டா? எந்த தருணத்திலும் ஆட்சியாளர்கள் அதற்கு செவி சாய்ப்பதில்லை, இதற்கு எதிராகத்தான் செயல்படுகிறார்கள். சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு திமுகவிற்கு எந்த தார்மீக அடிப்படையிலான உரிமையும் கிடையாது என்று மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து அழுத்தமாக குரல் எழுப்பி வருவதற்கு பல காரணங்கள் உண்டு. கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்துல சில இடஒதுக்கீடுகள் கொடுக்கப்பட்டது. அது எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது? 1931 எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில தான் அந்த இடஒதுக்கீடுகள் கொடுக்கப்பட்டது. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில தான் இன்று இந்தியா முழுவதும் இருக்கின்ற இடஒதுக்கீடுகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் பிறகு சட்டநாதன் ஆணையம், அதன் பிறகு அம்பாசங்கர் ஆணையம், அதன் பிறகு தணிகாசலம் ஆணையம், இப்படி பல ஆணையங்கள் தமிழ்நாட்டில் பிறப்பிக்கப்பட்டு அந்த ஆணையங்கள் கொடுக்கப்பட்ட டேட்டாவின் அடிப்படையில தான் கருணாநிதியினுடைய ஆட்சி காலத்துல எம்பிசி இடஒதுக்கீடும் கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு கொடுக்கப்பட்ட அருந்ததியர் மக்களுக்கான 3 விழுக்காடு, இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட 3 விழுக்காடு இடஒதுக்கீடுகள் எல்லாம் இதன் அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டது. ஆனால் அன்று ஏற்றுக்கொண்ட இதே தமிழ்நாட்டில் உள்ள புரட்சி போராளிகள், இதே நீதிமன்றங்கள் கூட இன்று 2021ஆம் ஆண்டு வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற புரட்சி போராளிகள், சமூக நீதி வித்தாளர்கள் எல்லாரும் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு சரியான டேட்டாவின் அடிப்படையில் கொடுக்கவில்லை, அதனாலதான் நீதிமன்றம் தள்ளுபடி செய்து விட்டதுன்ற பேச்சை இங்க எழுப்புறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இதே நீதிமன்றங்கள் 2021இல் கொடுக்கப்பட்ட 10.5 விழுக்காடு உள்ஒதுக்கீட்டிற்கு மட்டும் சரியான டேட்டா இல்லை, அதற்கான டேட்டாவை நீங்கள் நியாயப்படுத்தி கொடுங்கள் என்று நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. அந்த தீர்ப்பு வெளியே வந்து 2 ஆண்டுகள் ஆகி இன்னும் அந்த தீர்ப்பின் பால் தமிழக அரசு செவி சாய்க்கல. ஆனால் 2021 முன்பு இஸ்லாமியர்களுக்கும் அருந்தியர்களுக்கும் இதே டேட்டாவின் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடுகள் உள்ஒதுக்கீடுகளாக கொடுக்கப்பட்டது. அன்று இதே நீதிமன்றங்கள் ஏன் அதற்கு கண்டனம் தெரிவிக்கல? ஏன் அந்த இடஒதுக்கீடுகளை ரத்து செய்யல? அதற்கு சரியான தரவுகளை நீங்கள் எடுத்து கொடுங்கள் என்று ஏன் நீதிமன்றங்கள் கூறவில்லை? இப்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற 20 விழுக்காடு எம்பிசி இடஒதுக்கீடும் கூட 1931 எடுக்கப்பட்ட டேட்டாவின் அடிப்படையில தான், அதன் பிறகு கொடுக்கப்பட்ட சட்டநாதன் கமிஷன் அடிப்படையில தான் இந்த எம்பிசி இடஒதுக்கீடு 20 விழுக்காடு கொடுக்கப்பட்டது. இதற்கெல்லாம் தடை விதிக்காத நீதிமன்றம், இதற்கெல்லாம் பொங்கி எழாத தமிழகத்தில் உள்ள சமூக நீதி புரட்சி போராளிகள் இன்று மட்டும் பொங்குகிறார்கள் என்றால் அதற்கான காரணம் என்ன அப்படின்னு திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் தொடர்ந்து வாக்களித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டில் உள்ள வன்னியர்கள் தயவு செய்து சிந்தி. இந்த திமுக, இந்த அதிமுக, இந்த காங்கிரஸ், இந்த பிஜேபி ஒருபோதும் உங்களுக்கான உரிமை வேண்டும் என்று குரல் எழுப்பாது, கொடுக்கவும் முன்வர மாட்டார். ஏன்னா அவர்கள் உங்களுக்கானவர்கள் அல்ல, உங்கள் வாழ்வியலை பறிப்பவர்கள். உங்களின் உரிமைக்காக தொடங்கப்பட்ட வன்னியர் சங்கம், உங்களின் உரிமைக்காக களம் கண்ட பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமூகங்களுக்கும் உரிமை வேண்டும். அதே வேளையில் வன்னியர் மக்களுக்கான நீதி வேண்டும், வன்னியர் சமூகத்திற்கான விகிதாச்சார உரிமையும் சரியான அளவில் கொடுக்க வேண்டும். இதை தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் எழுப்பும், வன்னியர் சங்கம் மட்டும்தான் போராடும். இவர்கள் மட்டும்தான் உங்களுக்காக மிகப்பெரிய அளவில் முன்னின்று குரல் எழுப்புகிறார்கள். திமுகவுக்கு தொடர்ந்து வாக்களிக்கிறவர்களும் அதிமுகவிற்கு தொடர்ந்து பரம்பரை பரம்பரையாக வாக்களிக்கிறவர்களும் இதுவரையில் உங்களுக்கான, உங்கள் சமூகத்திற்கான, உங்களின் அடுத்த தலைமுறைகளுக்கான, உங்கள் எதிர்கால சந்ததிகள் இங்கு வாழ வேண்டியதற்காக நீங்கள் சார்ந்திருக்கின்ற இயக்கங்கள் உங்களுக்காக இதுவரையில் செய்தது என்ன அப்படின்னு ஒரு பட்டியலை போடுங்களா பார்க்கலாம். அதில் எங்கேயாச்சும் உங்களுடைய சமூகங்களுக்கு, உங்களுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு நன்மை பயக்கின்ற ஒரு திட்டத்தை இந்த இயக்கங்கள் உங்களுக்காக செய்திருக்கிறதுன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். செய்ய மாட்டாங்க. அப்படி ஏதாவது ஒன்று இவர்கள் செய்திருந்தாலும் கூட அதில் மருத்துவர் ஐயாவினுடைய குரல் இருக்கும், மருத்துவர் ஐயாவினுடைய முன்னெடுப்பால் அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும். அவருடைய குரலின்றி இங்கு எதுவுமே நடைமுறைப்படுத்தவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வன்னியர் சங்க மாநாட்டை எப்படியாவது நாம் தடை போட்டு விட வேண்டும், எப்படியாவது நாம் நிறுத்திவிட வேண்டும் என்று தொடர்ந்து வன்னியர் சங்க மாநாட்டிற்கு பல இடையூறுகளை கொடுத்து வருகிறார்கள். அத்தனை இடையூறுகளையும் பாட்டாளி மக்கள் கட்சி நீதியின் பால் எதிர்கொண்டு நீதிமன்றத்தின் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் இணைந்து நடத்துகின்ற இந்த மாபெரும் மாநாட்டிற்கு தடைகளை அனைத்தையும் உடைத்தெறிந்து திட்டமிட்டபடி வருகின்ற 11ஆம் தேதி வன்னியர் சங்க மாநாடு மாமல்லபுரத்தில் அரங்கேறவிருக்கிறது. அன்பு உறவுகளே, நீங்கள் யாரும் எந்த ஒரு அச்சமுமின்றி பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது. நீங்களும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தின் தலைமைக்கும் எந்த ஒரு களங்கமும் நேர்ந்து விடாதபடி நம்முடைய எதிரிகள் நம்மை சுற்றி கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று நீங்களும் உங்கள் எதிரிகள் மீது ஒரு கண்ணை வைத்து நம்முடைய தலைமைக்கு எந்த ஒரு இழுக்கும் ஏற்பட்டு விடாதபடி, நம்மால் எந்த ஒரு பிரச்சனையும் இயக்கத்திற்கோ கட்சிக்கோ நேர்ந்து விடாதபடி உங்களுடைய வன்னியர் சங்க மாநாட்டின் பயணத்தை அற்புதமாக தொடங்கி அழகாக முடித்துக் கொள்ளுங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.